ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டே செஞ்ச சேவல் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக அங்கிட்டும் இங்கிட்டும் சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நாம் நம்ம வயிற்றுக்குள்ளே போட்டுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து அதுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு சொல்லிட்டோம். ஸோ பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்தேன். திடீர்னு என்னடா வீடியோ போடுறோன்னு பார்க்குறீங்களா? சாரிங்க, கொஞ்சம் பிஸி, அதனால் போட முடியல. ஸோ நீ வரப்போகிற இதிலெல்லாம் வீடியோ போடுவேன்னு நானும் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. நம் நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ வீடியோ முழுசாக பார்க்கலாமா? சேவலை நல்லா நெருப்பில் காட்டினா தான் அதில் இருக்கிற குட்டி குட்டி முடியெல்லாம் வந்து நல்லா பொசுங்கி நீட்டாக க்ளீனாக இருக்கும். ஸோ அந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம நிலத்துல என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோவாக வந்து நான் போட்டிருக்கேன், பாருங்கள். எனக்கு வந்து எங்கள் ஊருக்கு போக ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கிறனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் பாருங்கள், அதனால தான் இந்த வீடியோ. அண்ட் இது வந்து கோழிக்காக நாங்கள் கட்டி வச்ச மாளிகை. சேவல் எல்லாருக்கும் தெரியும். என்னடி பார்க்காத போடுற மாதிரி போடாத அப்படின்லாம் சொல்லாதீங்க. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் வீட்லேயும் இருக்குது அப்படின்றதுக்காக நான் போடுறேன். அது எங்கள் பையும் கருக்குன்னு கருக்கில் தலை ஃபுல்லாக தீஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்கள் டேடி அதை வந்து அறுக்கிறதுக்காக கொண்டு போயிட்டுருக்கிறாரு. நல்லா பொடிசு பொடிசாக வெட்டி பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி பீஸ் ரெடி பண்ணுறதுக்காக டேடி பீஸோடு போயிட்டுருக்கிறாரு.
ஓகே, தண்ணி ஊற்றுறாங்க. சுத்தம் பண்ணுற தண்ணி.
ஸோ இனி வந்து அதை வெட்டுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதையும் ஒரு காப்பாற்றிக்கலாம். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன், இந்த மாதிரி கோழியாக இருக்கட்டும் சரி, ஏதாச்சும் நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எதாக இருந்தாலும் சரி, டேடி தான் ஃபஸ்ட்டு பண்ணுவார். நான் வந்து கூடவே உட்காந்து என்னென்ன பண்ணுறாருன்னு சொல்லி பார்ப்பேன். ஸோ எனக்கும் வந்து இந்த கோழி க்ளீன் பண்ணுறது, மீன் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் இன்னும் நிறையாலாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி விஷயம்லாம் உட்காந்து இப்படி தான் வேடிக்கை பார்த்துட்ருப்போம். அப்புறம் எங்கள் டேடி காலை பிடி, கையை பிடி, இதை வெட்டுற அதை வெட்டுற அப்படின்ட்டுருப்பார். ஸோ நல்லாயிருக்கும், ஃபன்னாக போகும்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த விஷயம்லாம் பண்ணி சமைக்கிறது அதோட ஒன்றும் ஜாலியாக போகும். ஸோ வந்து டேடியை வந்து கோழியோட ரெண்டு லெக்கையும் வந்து பொளந்துட்டார். பொளந்து அறுத்து அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு வந்து ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துடுவார். அக்கு வேணாம் அணி வேறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து தனித்தனியாக பீஸ் போட்டு வெட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் தனியாக ஆயணும். ஆஞ்ச பிறகு எடுத்து கழுவி ஒரே ஒரு வாஷ் தான் பண்ணுவாங்க. சும்மாலாம் அடிக்கடிக்கு வாஷ் பண்ணிட்டுருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது கொஞ்சம் நீட்டாக பண்ணுறதுனால ஒரே ஒரு வாஷ் வெட்டினதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்காக தூக்கிட்டு போயிடுவாங்க. பார்த்தாலே தெரியும். சைடில் பார்த்திங்கன்னா எங்கள் பையன் ஏதாச்சும் பீஸ் போடுவாங்களான்னு சொல்லிட்டு வேறு பின்னாடி திரும்பி பார்த்துட்ருக்கான். வேறு யாரும் வந்து எடுத்துடக்கூடாது நம்ம பீஸை அப்படின்னு சொல்லிட்டு காவல் காத்துட்டு உக்காந்துருக்கான்.
இதுதான் வந்து ஈரலில் இருக்கக்கூடிய இந்த பச்சை கலரு ஒன்று இருக்கும். இது பேர் தெரியல. இது வந்து உடஞ்சிருச்சுன்னா கோழியே வந்து கசப்பு எடுத்து போகும். அதனால் இது வந்து பார்த்து பத்திரமா எடுக்கணும்.
நான் சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த மாதிரி தான் பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இந்த மாதிரி வெட்டிகிட்டே வருவாங்க. வெட்டிட்டு வந்ததுக்கப்புறம் கடைசியாக அதெல்லாம் எடுத்து இந்த பீஸ் மாதிரி அருவாமனையில் வச்சு அரிஞ்சு எடுத்துருவாங்க. ஈஸியாக இருக்கும். ப்ராய்லர் வந்து கறி ரொம்ப சாஃப்ட்டு, எலும்பு சாஃப்ட்டு, அதனால் சும்மா சாதாரண கத்திலே வந்து எல்லாம் அரிஞ்சிடலாம். ஆனால் நாட்டுக்கோழி அந்த மாதிரி இல்லை, எலும்புலாம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் நாட்டுக்கோழி சாப்பிட்டா அவ்வளோ ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறது காரணமே அது ஒன்று தான். அது கறியாக இருக்கட்டும் சரி, அதனுடைய எலும்பு எது இருந்தாலும் சரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்திங்களா தெரியுதா, இந்த மாதிரி பீஸ் பீஸாக அரியிறாங்கன்னு. இந்த மாதிரி தான் அரிவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே குலதெய்வ கோவில். ஃபஸ்ட்டு நாங்கள் வீடு கட்டின இடத்துல தான் வந்து இது வந்து தோப்பாக இருந்துச்சு. அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு குலதெய்வம் கும்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீடு கட்டுறதுனால பக்கத்தில் பொது நிலம்னு சொல்லுவாங்க பங்காளிங்களுக்கெல்லாம், அந்த நிலத்தை ஃபிக்ஸ் பண்ணி அங்கே கோயிலுக்கு வந்து ஒதுக்கி அங்கே இப்போ குலதெய்வ கோயில் வந்துருச்சு. நாங்கள் கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் நாங்களும் இருக்கோம். எல்லாமே ஒன்றா தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கோம். ஸோ ஏதாச்சும் விசேஷம் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து இடினி எட்டணுன்னு பார்த்தாலே நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ டேடி வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அம்மாவும் அங்கே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஸோ நம்ம வந்து அங்கே என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை போய் பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு ரெடியாக உட்காந்துருக்கான். இங்கே வந்து இது வந்து எங்கள் ஆயா அப்புறம் அமுலு, இவங்க ரெண்டு பேரும் இதுதான் வேலை.
சீ சொல்லு.
உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அடிச்சுட்டு இருக்கிறதா இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வேலை. ஸோ அம்மா வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. இனி வந்து ஒரு வேலையாக வந்து சீக்கிரமாக முடிஞ்சு பிரியாணி நம்ம கையில் தந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை என்ன ஒரு பிரச்சனைனா, நான் வந்து எனக்கு வீட்டுக்குள்ளேயே வேலை இருக்குது, இங்கே வீடியோ எடுக்கிற வேலையும் இருக்குது. யாருக்கிட்ட கொடுத்தாலும் ஏதாச்சும் சொதப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நானே பண்ணனால சில இதுவெல்லாம் சரியாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த வீடியோவில் எண்ணெயெல்லாம் ஊற்றி லவங்கம் பட்டை அப்புறம் தேவையானதெல்லாம் போட்டு எங்கள் அம்மா வெங்காயமே போட ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நான் இப்போ தான் வந்தேன், ஏன்னா என்னை லேட்டாக தான் கூப்பிட்டாங்க, அதனால தான். இல்லைனா நான் ஸ்டார்டிங்லேருந்தே நான் போட்டிருப்பேன்.
கொட்ட போறேன்.
இருந்தாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் பாருங்கள், யாரும் கழுவி கழுவி ஊற்றாதீங்க. இன்னொரு வீடியோவில் வேணால் நான் முழுசாக எப்படி பிரியாணி செய்யுதுன்னு போடுறேன். இது கொஞ்சம் எல்லாம் அவசர அவசரமாக பாதி அரையும் குறையுமா எடுத்து நான் போட்டிருக்கேன். ஸோ யாரும் திட்டாதீங்க.
நான் ஒண்ணும் பண்ணல. காசிக்கு போறேன்னு சொல்றேன்.
இந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்னென்னு சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, அப்புறம் ஒன்று என்ன பிரியாணிக்கு போடுவாங்க அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கணும்.
நீயும் போடுறீ, நான் தான் செய்யறேன்.
வணக்கினதுக்கப்புறம் இந்த சில்லி பவுட்ரு இருக்கு இல்லைங்களா, மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், அது போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும் எங்கள் அம்மா. இது வந்து எங்கள் அம்மாவோட செய்முறை.
என்ன வரமிளகா
இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற கொய்யாக்காய் மரத்தில் இருக்கிறது. கொய்யாக்காய் எல்லாம் பறித்தது போக ஏதோ ஒன்றோ ரெண்டோ நான் அங்கங்கே இருக்குது, அதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ எங்கள் அம்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருச்சு. போட்டு நல்லா வணக்கி அந்த ஸ்மெல்லு பச்சை வாசம் போகணும். போனதுக்கப்புறம் தக்காளியை தூக்கி கொட்டி அது நல்லா வணக்கி தயிரை ஓட்டு, அப்புறம் அதை நல்லா வணக்கி அதுக்கப்புறம் கறி போட்டு அது நல்லா வணக்கி தண்ணியை ஊற்றி அப்புறம் என்னென்னோ பண்ணுவாங்க. அதை பாருங்கள், அடுத்தடுத்து ஒவ்வொரு இதில் வரும்.
வந்தாங்க, நல்லா எல்லாருமே லீவ் போட்டு இருந்தாங்க. வரலன்னு சொல்லவும் சரி நான் மட்டும் போய் பாட்டு பாடுறேன்.
சாரி.
போனே போய் ஓடியா வாடா போவோம். செத்து முடியும் நான் அப்படி. ட்ரெயின்ல ரெண்டு ஏத்துட்டு.
அப்பா கூட சொன்னாங்க.
இது வந்து கறியெல்லாம் போட்ட ஸ்டேஜ், தயிரெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றி எல்லாம் வணக்கிட்டுருக்காங்க. அடுத்தது வந்து நாட்டுக்கோழின்றனால அப்படியே போட்டால் வந்து சீக்கிரமாக வேகாது. அதனால் தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் நேரம் வேக விட்ருவாங்க. வேக விட்டதுக்கப்புறம் இவ வந்து பெரிய மாஸ்டர்னு நினப்பு, ஆனால் ஒழுங்காக கிண்டவும் வரல, சமைக்கவும் வரல. ஆனால் நான் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உக்காண்ட்ருக்கா.
செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா
சரி போனால் போட்டோம், வீட்டில் தான் ஒன்றும் பண்ணுறதில்ல, எதையாச்சும் கிண்டட்டுன்னு சொல்லிட்டு இந்த வேலையை கொடுத்துட்டோம்.
தண்ணி கரெக்டாக பார்த்து ஊற்றணும்.
பூனை வாங்கலையோ பூனைன்ற மாதிரி எங்கள் அத்தை பூனை பண்ணையே வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டை சுற்றி பூனை பூனையாக சுற்றிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா அந்த கறியை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அதை வந்து அரிசி போட்டு அது ஒரு கொதி விட்டு அப்புறம் மூடி வச்சிருவாங்க. அது நல்லா வேகிறதுக்கு. பார்த்திங்களா, பெரிய மாஸ்டர்னு நினப்பு மனசில் தூக்கி கீழே போடுறாங்களாமா. இது வேற சொல்லுவா பெருமையாக, நான் பண்ணுறேன் இதை வீடியோ எடு அப்படின்னு. உனக்கு தான் சமைக்க வரல இல்லை, இப்போ ஏன் இப்படிலாம் நீ பண்ணுற, சொன்னாலும் கேட்க மாட்றா.
இரு இரு இரு.
ஸோ ஃபைனலாக வந்து அரிசியை வந்து கொட்டியாச்சு. அரிசியை கொட்டிட்டு இனி மூடி வச்சு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு தம் பிரித்தோம்னா பிரியாணி ரெடி, சாப்பிடலாம்.
கரெக்டாக இருக்கு தண்ணி.
ஆனால் இதில் ஒரு கொடுமை என்னென்னா, அரிசி ஓட்டப்போ நான் இருந்தேன், பிரியாணி தம் பிரிக்கிறப்ப என்னைய கூப்பிடல. அது பிரித்ததுக்கு அப்புறம்தான் என்னைய கூப்பிட்றாங்க, எடுக்கலையா அப்படின்னு. நானும் ஓடி வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போவும் இதே மாஸ்டர் தான், டுபாக்கூர் மாஸ்டர் இருந்து அதை கிண்டி அது தம் பிரிக்கிறேன்ற பேரில் ஏதோ ஒரு கொடுமை பண்ணிகிட்டு இருந்தா.
புதுசு அப்புறம் எப்படி மாத்திட்டு வந்து தர்றது?
அதை நீங்களே பாருங்கள். யாராச்சும் பிரியாணி களி கிண்டுற மாதிரி கிண்டுவாங்களா? பார்த்துக்குங்க, இப்படி தான் பிரியாணி கிண்டுவாங்க. இவகிட்டேருந்து தான் கற்றுக்கணும் இதெல்லாம். ஸோ பிரியாணி பிரித்தாச்சு. அதை எங்கள் அம்மா ஒரு 5 நிமிஷம் இருக்கணும்னு சொல்லிச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், சரி ஆற்றுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே பாதி டபரா காலி பண்ணிட்டாங்க. ஸோ கடைசியில் மிஞ்சினது கொஞ்சம் நஞ்சம் தான் எனக்கே சாப்பாட்டுக்கு போட்டாங்க. அதை உங்களுக்கு எடுத்து போட முடியல. ஏதோ கடைசியாக ஒரே ஒரு சின்ன கிளிப்பு மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ திட்டாதீங்க. ஆனால் ஆக மொத்தம் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. வீடியோ எப்படி போட்டேன்னு சொல்லிட்டு பிரியாணி நல்லா இல்லைன்னு நினைக்காதீங்க. பிரியாணி வழக்கம் போல் சூப்பராக தான் இருந்துச்சு. எங்கள் அம்மா நல்லாவே செய்யும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.